நீங்க நல்லா இருக்கணும் நல்ல சமயம் பார்த்து வந்தீங்க நீங்க மாத்திரம் வராம இருந்திருந்தா அந்த புலிய மாத்த கொண்டு இருக்கு ஓஹோ அது உங்க மாடா ஆமாங்க ஐயா புலிய சுட்டு விட்டுட்டீங்களே புலிய நல்ல பாம ஒரே குணம் உள்ளதுங்க அடிச்சு உயிரோட விட கூடாது அப்படி விட்டுட்டா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு கடிச்சு கொண்டே போடுங்க பயப்படாதீங்க அந்த புலிய துப்பாக்கிக்கு தப்பவே முடியாது அது இங்க எங்கயாவதுதான் பதுங்கி இருக்கணும் நான் போய் பாக்குறேன் பார்க்கறது நாங்க அது எப்படியாவது சுட்டு கொண்டுட்டீங்கன்னா இந்த ஊரே உங்களுக்கு கடையப்பட்டிருக்கு காத்துராட்டிலே கடவுகள் இல்லை இங்கு காவல காக்க கடவுளை என்றே ஒருவரும் இல்லை காத்துராண்டி கோட்டையிலே இல்லை இங்கு காவல் காக்க ஒருவரும் இல்லை. செடி வளர்ந்தது மேகமிருந்த தந்தை கண்ணில் நீமடிந்தது இங்கே விதவித வாய் குழந்தைகள் செடி வளர்ந்தது பூமி பகு எ ஒருவரு

நீ அடிக்கடி என்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்க இன்னைக்கு சொல்லி உன்னை என்ன செய்ய போய் பாருங்க சொல்றதா சொல்ல போறேன் இனிமே என்ன முடிவு பண்ண இடத்துல பாரிசு இல்ல பல நாளா உனக்கு கிடைக்க சந்தர்ப்பம் நழுவ விட மாட்டேன் நீயும் என்கிட்ட இருந்து நடிவிட முடியாது Hors ba da gathil gutaz filtrateur hoc பார்த்து இந்த உதவியை நான் மறக்க மாட்டேன் அது இருக்கட்டும் அவ இந்த ஊர்ல கொஞ்சம் வசதி உள்ளவா பேரு முத்தையா பெரிய போக்குறி ஆமா நீங்க யாரு என் பேர் இருக்கேன் வேட்டைக்கு வந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு புலிய சுட்டேன் அடியை வாங்கிட்டு அதை தப்பிச்சிருச்சு அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு அதை சுட்டு கொண்டுடுங்க அடிப்பட்ட புலி

வீட்டு மலையோட சேர்ந்து என்ன இருக்கும் கதவுக்கிட்ட கதா ரெண்டையும் சேத்து சொல்லுங்க பாக்கலாம் மர கத மர காதை அது மரவ தான் சரி உங்க அப்பா பாருங்க நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்க அப்பா அம்மா செத்து போயிட்டாங்க ஒரே ஒரு அண்ணதா இருக்காங்க இப்படி இப்படிப்பட்ட காட்டுக்குள்ள எதுக்காகண்ட காட்டுப்பட்டு கால் அடைஞ்சு பச்சு பச்சை திறக்கிறதுக்காக வாங்க ஓகவா உனக்கு வைத்தியம் தெரியுமா கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தாங்க நேரமாச்சு வரேன் என்னமா நான் எனக்கு நீ ஒரே நீ என் கண் முன்னாலேயே இருக்கணும்னு நீ என்னடாம வீட்டை காட்டுல ஒரு புளிய பார்த்தம்மா புளியா ஒரு மாட்டை ஓடிச்சு அந்த மாட்டை காப்பாத்துறதுக்காக புளியை சுட்ட குறி கொஞ்சம் தவறி குண்டு காலைப்பட்டுடுச்சு அந்த அடியோட புலி தவிச்சிருச்சுமா எப்படியா

சுத்தம் நான் இருக்கும் போது அந்த புலி ஊர்ஜனங்களுக்கு துன்பம் கொடுக்கறத நான் பாத்துட்டு பேசாம இருக்க முடியுமா அது மட்டும் இல்ல நான் தான் அந்த புலியை வேட்டையாடி கொள்ள முடியும் ஏன்னா எனக்கு தான் அதோட அடையாளம் சரியா தெரியும் உனக்கு என் இந்த வேட்டை பைத்தியம் தம்பி நாட்டுல வசிக்கிறதுக்காக மனிதர்களையும் காட்டுல வசிக்கிறதுக்காக மிருகங்களையும் கடவுள் படைச்சிருக்காரு நீங்க தான் மிருகங்களை தேடிக்கிட்டு காட்டுக்கு போறீங்களே தவிர அது உங்களை தேடிக்கிட்டு நாட்டுக்கு வரது கிடையாது கையில துப்பாக்கி மனசை துணிச்சிருக்கிற வரைக்கும் முருகங்களால எனக்கு எந்த ஆபத்தம் வராது நீ எப்பவும் இதையதான் சொல்லிக்கிட்டு இருக்க சரி சரி சாப்பிடுவா ஆமா வரப்போற தேர்தல் அனாவசியமா அரசியல் பேசாதே நீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள் எல்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா

வரைக்கும் எடுத்து விளா அதிக லாபமும் ஆனா ஆனா உழைக்கிறதுக்கு தகுந்த காசு வரும் நம்பிக்கிட்ட குடலுக்கு வயிறு காவல் வெங்காயத்துக்கு கடற்கரை காவல் எனக்கு காவல் ஏங்க நீல் பின்ன உன்னை காதல் பண்ணா நான் அழுவதா செய்யணும் பாக்கி நீ எனக்கு விண்ணலை கொடுக்க மாட்டேன் விடுதலை தர்றது அனாதிய ஆதரவு சகோதரி போல முதலாளி என்ன கடையில வச்சுக்கிட்டு இருக்காரு அவருக்கு நான் துரோகம் செய்யறதா என்னால முடியாது சொன்னா ஏன் காதல் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் ஓடி போலாம் இங்க ஒரிஜினல் கண்ட நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரிஜினல் காதல் சர்வகோண சதாசிவான் அவனுக்கு தெரியுதாயிரம் என்ன என்ன என்ன

இப்பதான் டீ சாப்பிட்டு போனா அதுக்குள்ள கிட்ட எத்தனை டீ வேணாலும் பரவாயில்ல சாப்பிட் நானு டீ சாப்பிட டீ சாப்பிடுவோம்

பரகுதா நீ இந்த பச்சள முறைகளை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால ஊர்ல உள்ள ஜனங்களுக்கு எவ்வளவு உபகாரமா இருக்குது நான் வரட்டுமா என்னன்னா தீ கடையில சம்பாதிக்கிறேன்னு நீட்டுக்கும் மாட்டுக்கும் வைத்தியம் பண்ணி சம்பாதிக்க பாக்குறியா நீ என்னன்னா நீ வருமானத்துக்காக இல்லை வாயில்லா பிராணிகளுக்கும் ஏழ்வுகளுக்கும் உதவியா இருக்கணும் தானே அந்த பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்தது

யாரோ பக்கத்து ஊர்ல இருந்து வேட்டைக்காக வந்தவரா அவர் பார்த்தா பெரிய பணக்கார மாதிரி இருக்காரு அவர் ரொம்ப நல்லவர் என்ன தங்கச்சி வேட்டைக்காரவங்க கிட்ட உனக்கு என்ன பேச்சு அதுவும் பெரிய மனுஷன் அவங்களெல்லாம் நம்பாத அவங்களோட பேசாத நேரத்தை வாடி உங்களுக்கு சொல்றது எல்லோரையும் கெட்டவங்கன்னு எடை போட முடியுமா தங்கச்சி சொல்றத கேளு தங்கம் இருக்க அதை உரைச்சு பார்த்தா உடனே தெரிஞ்சுட மாத்து மனுஷனை எடை போட முடியாது தெரியாமையா சொன்னாங்க பெரியவங்க இரு ஜாதி ஏழு வகைன்னு அது சரி நீ பொழுது போன நேரத்துல காட்டுக்கு போற வேலை வேணாம் பச்சளை பறிக்கணுமா பகல்ல போயிட்டு வா தெரியுதா

மடையா அதுக்கு பதிலா கைய பிடிச்சாரு ஜாக்கிரதே என்ன கந்த உன் தங்கச்சி இன்னைக்கு நேத்த எனக்கு தெரியும் சின்ன குழந்தையா இருக்கும் போது பாவாட நாடா அவன் வாயில வச்சு கடிச்சுக்கிட்டு மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டு ஒடியாரும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கண்ணாமூச்சி எல்லாம் விளையாடுவோம் அடே சின்ன வயசுல விளையாடி இருப்பீங்கடா மடையா இப்ப தடிமாடு மாதிரி ஆயிட்டியடா விளையாடலாமடா இந்த விளையாடி விடியா பத்திரம் இது முதல் தடவை தோட்டம் விட்டேன் இன்னொரு தடவை இந்த மாதிரி பார்த்தேன் புராட்டாவுக்கு மாவு பண்ணிற மாதிரி பண்ணிச்சிடுவேன்